சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோங்க. இப்போ நம்ம இங்கே பக்கத்தில் இருக்க கோவில்லாம் பார்க்கணுன்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா. பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அப்புறம் அப்பண்ணாச்சாரியார் வாழ்ந்த வீடு இதெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ஆட்டோ சர்வீஸ் இருக்குது. சரி, ஒரு ஆட்டோக்கார்ட்ட கேட்டோங்க. அப்போ அவர் சொன்னார், ஒருத்தருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுவோம், அது மாதிரி பத்து பேர் கூடுற வரலும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. நமக்கு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைங்க. அதனால் அப்போ அங்கே நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று யோசிச்சுட்டு இருக்கும் போது ஜிவி டூர் பிளானர்ஸ் மூலயமா வந்த ஒரு கப்பல் வந்தாங்க. அப்போ எங்களுக்கு சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு முந்நூறுரூபா அப்படின்ற ரேட்டு பேசிக்கிட்டோம். ஆனால் ஒர்த்தான சார்ஜ் தாங்க.
அபய ஆஞ்சநேயர் கோவிலுங்க இது. இப்போதான் புதுசாக கட்டியிருக்காங்க. இவரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்த கோயில் போகலாம்.
இப்போ நம்ம தரிசனம் பண்ணோம் இல்லைங்களா, அபய ஆஞ்சநேயர். அவர் முப்பத்தி மூணு அடி உயரம் உள்ள சுவாமிங்க. அவரை செதுக்க ஒன்றரை வருஷம் ஆச்சான். சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு திரும்ப நம்ம ஆட்டோவில் ஏறி அடுத்த கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோங்க.
இது ஏகசால பிருந்தாவனம் அப்படின்ற இடங்க. இருபத்தி மூணு கிலோமீட்டர் நாங்கள் ஆட்டோவில் வந்திருக்கோம். கொஞ்சம் லாங் ட்ராவல் தாங்க. இங்கே துங்கபத்ரா நதி ஓடுது பாருங்கள். அப்புறம் வந்து சூப்பராக தண்ணி ஓடுது பாருங்களேன். துங்கபத்ரா நதி தெளிவாக இருக்குது. தண்ணி கலங்கலாக இருந்தாலும் சுத்தமாக இருக்குது. எந்த விதமான பிளாஸ்டிக் எல்லாம் இல்லாமல் இருக்குது. நல்லா ஓடுது தண்ணி. இறங்கிடலான்னு ஆசையாக இருக்குங்க. பிவேர் ஆஃப் க்ரோகடைல்ஸ்ன்னு போட்டிருக்காங்க.
இந்த இடத்துல கூட்டு பிரார்த்தனை மாதிரி ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு எல்லாரும் உட்காந்து சொல்லிட்டு இருந்தாங்கங்க. கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் அதிகம் இல்லைங்களா. அது மாதிரி நிறைய பேர் அங்கே பார்க்க வந்தவங்கெல்லாம் உட்காந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க.